காலையில் நியூஸ் பேப்பரை ஓப்பன் பண்ணனா நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கொடுத்திருக்கிற இந்த ஜிஎஸ்டி வரி சலுகை, இதுல எந்தெந்த பொருட்களினுடைய விலையெல்லாம் குறைந்திருக்கிறது அப்படின்னு சொல்லி விளம்பரமா வருது. எண்ணெய் விலையிலிருந்து கார் விலை வரை மிகப்பெரிய அளவில் எல்லா பொருட்களினுடைய விலையும் குறைந்திருக்கிறது. இந்த விளம்பரங்கள்லாம் பார்த்துட்டு இருக்கும்போது மு க ஸ்டாலின் ஒரு அறிக்கை கொடுத்திருக்கார், அதையும் பார்க்கிறோம். அவர் என்ன சொல்றாருன்னா, இப்போ இந்த வரி சலுகை கொடுத்தீங்களே, எட்டு வருஷத்துக்கு முன்னாடி கொடுத்துருக்கலாமே அப்படின்னு கேட்கிறார். சார், இப்போ கொடுத்ததுக்கே உங்களுடைய நிதியமைச்சர் பஞ்சப்பாட்டு பாடுறார், எங்களுக்கு வந்து வருமானம் போயிடுச்சு அப்படின்னு சொல்லி. எட்டு வருஷத்துக்கு முன்னாடி கொடுத்திருந்தா நீங்க எந்தெந்த பாஷையில பஞ்சப்பாட்டு பாடிருப்பீங்க? கேள்வி நம்பர் ஒன்னு. ரெண்டாவது, ஜிஎஸ்டி மூலமாக புதிதா ஏதோ இந்த நம்முடைய நாட்டுல வரி போடப்பட்ட மாதிரியான ஒரு பொய் பிம்பத்தை திமுக, அந்த திமுக அடிவருடிகள் இவங்களெல்லாம் கிளப்பி விட்டுட்டே இருக்காங்க. இங்க நம்முடைய நாட்டுல சுதந்திர இந்தியாவுல எல்லா பொருட்கள் மீதும் பல்வேறு விதமான வரிகள் போடப்பட்டது. வேல்யூ ஆடட் டாக்ஸ், சுங்க வரி, கலால் வரின்னு ஏகப்பட்ட வரிகள் இருந்தது. எல்லா வரிகளையும் ஒரே வரியாக மாற்றி கொடுத்ததுதான் ஜிஎஸ்டி சட்டமே ஒழிய ஜிஎஸ்டி சட்டத்துல எந்த பொருள் மீதும் புதிதாக வரி போடப்படவில்லை. ஏற்கனவே இருந்த அந்த சதவீதம் தான் ஜிஎஸ்டிக்குள்ள கொண்டு வரப்பட்டது. ஜீரோ புள்ளி ஒரு சதவீதம் கூட எக்ஸ்ட்ரா டாக்ஸ் எந்த பொருட்கள் மீதும் போடப்படவில்லை. அந்த பொருட்கள் மீதான வரிகள் படிப்படியாக ஒவ்வொரு வருடமும் பல்வேறு பொருட்கள் மீதான வரிகள் குறைக்கப்பட்டு இன்றைக்கு மாபெரும் வரி குறைப்பு நடந்திருக்கிறது. இப்ப மாருதி கார் சொல்றாங்க, ஒரே நாள்ல முப்பதாயிரம் கார் வித்திருக்கோம் சார், எங்க கம்பெனி ஆரம்பிச்சதுல இருந்து இவ்வளவு கார் வித்ததில்லைன்னு. டிவியோட ரேட்ல இருந்து பல்பொடி, பேஸ்ட், சோப்பு எல்லா விலைகளும் குறைந்திருக்கிறது. நம்ம பயன்படுத்துற பெருவாரியான பொருட்கள் வெறும் ஐந்து சதவீத டாக்ஸ்குள்ள வந்துருச்சு. நிறைய பொருட்கள் ஜீரோ டாக்ஸ், அதாவது டாக்ஸே இல்லை அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில வந்துருச்சு. ஒரு சில பொருட்கள் மட்டுமே பதினெட்டு சதவீதத்துல இருக்கு. இந்த ஒரு நிலை இந்திய தேசத்துல இவ்வளவு சீக்கிரம் வரும் அப்படின்னு சொல்லி பொருளாதார வல்லுநர்கள் கூட யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. கனவுல கூட நினைக்காத விஷயம் இன்றைக்கு நடந்திருக்கிறது. மக்களுக்கு இனிப்பு செய்தியாக இது கிடைத்திருக்கிறது. அதனால ஒரு பொறுப்பான முதலமைச்சராக இதை பார்த்து வயிறு எறியாமல் நல்ல ஒரு எதிர்கட்சியாக இந்த திட்டத்தை வரவேற்று இதன் மூலமாக மக்கள் மத்தியில உங்களுக்கு நல்ல பேரை கொஞ்சம் ஏற்படுத்திக்க முயற்சி பண்ணுங்க. இந்த மாதிரி அறிவுக்கு ஒவ்வாத அறிக்கைகளை தவிருங்கள்.